எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை உரிமைகள் மற்றும் கடமைகள் இந்த சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் டூ தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் டூல நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல ரெண்டு தலைப்புகள் பார்த்தோம். மொத்தம் அஞ்சு தலைப்புகள் இருக்கு, அதுல ரெண்டு தலைப்புகள் பார்த்தோம். இன்னைக்கு வந்து என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது குழந்தைகள் குழந்தைகளிடையே போதைப் பொருள் சார்பு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இதுல இன்ட்ரோடக்ஷன் என்ன நான் கொடுத்துருக்கேன், இதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள்லாம் வரும், அதை நான் ஒன் டைம் உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த கிளாஸை நீங்க கவனிச்சுட்டு அப்புறம் நான் அனுப்ப நோட்ஸ் எடுத்து படிங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two, இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அந்த யூனிட் டூல இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளிடையே போதைப் பொருள் சார்பு. இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து குழந்தைகளுடைய போதைப் பொருள் பழக்கம் அதிகமாயிட்டு அதிகமாயிட்டு வருது. அது அதாவது இருபத்தோராம் நூற்றாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் பழக்கம் தான் மிகப்பெரிய அரசாங்கத்துக்கு அதை எப்படி தடை பண்ணணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு முயற்சியா இருக்கு. சரிங்களா? இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன்னா, குழந்தைகளுடைய போதைப் பொருள் சார்பு பத்திர ஒரு இன்ட்ரோடக்ஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் சார்புக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு காரணங்கள் கொடுத்துருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சார்பு அறிகுறிகள், இந்த போதைப் பொருள் சார்புக்கான அறிகுறிகள் என்ன, ஃபர்ஸ்ட் என்னென்ன போதை பழக்கம் இருக்கு, அதுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மது பழக்கம், புகையிலை பழக்கம், கஞ்சா, உள்ளிழுக்கும் மருந்துகள், அடுத்து தூண்டிகள், தூண்டிகள்லாம் ஊக்க மருந்து பயன்படுத்துறது. சரிங்களா? இதெல்லாம் பயன்படுத்துறதுனால என்னென்ன அறிகுறிகளாக இருக்கும் அதை பத்தி தான் நீங்க ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளிடையே போதைப் பொருள் சார்பு, அதை பத்தி ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்ப்போம். இப்போ பாருங்க, இன்ட்ரோடக்ஷன் பாருங்க. பொழுதுபோக்கு மற்றும் மருத்துவம் அல்லாத அல்லாத நோக்கங்களுக்காக போதைப் பொருளை பயன்படுத்துவது போதைப் பொருள் துஷ்பிரயோகம் என்று அழைக்கப்படுகிறது. பாருங்க, பொழுதுபோக்கு மற்றும் மருத்துவம் அல்லாத நோக்கங்கள், மருத்துவ காரணங்களுக்கு அல்லாத நோக்கங்களுக்காக போதைப் பொருள் பயன்படுத்துவது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, உலகெங்கிலும் இருபத்தோராம் நூற்றாண்டில் போதை போதைப் பொருள் துஷ்பிரயோகம் ஒரு பெரிய சவாலாக உள்ளது. பல்வேறு உள்ளூர் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் அறிக்கையில் உலகெங்கிலும் உள்ள குழந்தைகளிடையே போதைப் பொருள் துஷ்பிரயோகம் அதிகமாக இருப்பதை காட்டுகின்றன.
இந்த உலகளாவிய போக்குக்கு தமிழகம் விதிவிலக்கல்ல. போதைப்பொருள் சார்பு என்ற சொல் பாருங்க, ஆல்கஹால், புகையிலை, உள்ளிழுக்கும் பொருட்கள், கஞ்சா போன்ற சட்டவிரோத பொருட்களின் பயன்பாட்டை குறிக்கிறது. இதுதான் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த சார்புக்கான காரணங்கள் அப்படின்னு நாலு காரணங்கள் இருக்கு. ஒண்ணு பாருங்க, போதைப் பொருள், மது போன்றவற்றுக்கு குடும்ப உறுப்பினர் அடிமையாதல். குடும்ப உறுப்பினர் யாராவது அதை அடிமை ஆயிருப்பாங்கன்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, உடல், உணர்ச்சி அல்லது பாலியல் துஷ்பிரயோகம் இருப்பது. அதாவது இந்த ஒரு காரணங்களுக்காகவும் அதை வந்து அடிமையா இருப்பாங்க. அடுத்து பாருங்க, நாள்பட்ட மன அல்லது உடல் ரீதியான நோயால் பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினரின் இருப்பு. அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க மனசு வெறுத்து செஞ்சு பயன்படுத்துறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மரபணுக்கள், நடத்தைகள் மற்றும் சமூக காரணங்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி நட்சத்திரங்களை பின்பற்றுவது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த போதைப்பொருள் சார்புக்கான காரணங்களாக சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, சார்பு அறிகுறிகள்னு சொன்னேன். பாருங்க, சார்பு அறிகுறிகள் நடத்தை மற்றும் விளைவுகளின் வடிவமாகும். சார்பு நிலையில் பொதுவான அறிகுறிகள் கட்டுப்பாட்டை இழத்தல், அதை பற்றி நிலையான எண்ணங்கள், கட்டுப்பாட்டை இழத்துறாங்க, அதாவது நிதானம் இல்லாமல் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க, அது ஒண்ணு. அப்புறம் அதை பற்றி நிலையான எண்ணங்கள், அதை பத்தி செஞ்சுட்டு இருக்குது. இப்ப மதுவுக்கு அடிமையானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுவை பத்தியே செஞ்சுட்டு இருப்பாங்க. அதான் பாருங்க, ஒருவரின் நாளையும் அதை சுற்றியுள்ள வாழ்க்கையும் திட்டமிடுதல் மற்றும் சொந்த விளைவுகளை புறக்கணித்தல், அப்படி அதாவது குடும்ப பொறுப்பு எல்லாத்தையும் அதை நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, குழந்தைகள் மத்தியில் பொதுவாக துஷ்பிரயோகம் செய்யப்படும் பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை வரிசை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மது பாருங்க, மது அருந்துவது மயக்கத்தை ஏற்படுத்தலாம் ஏற்படுத்திடலாம் மற்றும் மதுவின் பழக்கம் நுரையீரல், உயிர், மோ மூளை போன்ற போன்றவற்றை பாதிக்கும் உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. இருபத்தோரு வயதில் குடிக்க தொடங்குபவர்களை விட பதினைந்து வயதிற்கு முன் குடிக்க தொடங்கும் நபர்கள் தங்கள் வாழ்நாளில் மது சார்பு நிலையை உருவாக்கும் வாய்ப்பு பாருங்க நான்கு மடங்கு அதிகம். பதினஞ்சு வயசுக்கு முன்ன அந்த பழக்கத்தை பழகிட்டாங்கன்னா அதுக்கு அடிமையாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, புகையிலை. புகையிலை பொருட்கள் போதைப் பொருள் சார்ந்த மற்றொரு வடிவமாகும். பாருங்க, நிக்கோடின் என்பது புகையிலையில் உள்ள ஒரு பொருளாகும். அது கோகோயின் மற்றும் பிற சட்டவிரோத பொருட்களைப் போலவே போதைப் பொருளாகும். சிகரெட்டில் நிக்கோடின் உள்ளது. இது தூண்டுதலாகவும் மயக்க மருந்தாகவும் செயல்படுகிறது. நிக்கோடின் நுரையீரல் மற்றும் மூளையை பாதிக்கிறது. மற்ற புகையிலை பொருட்கள் மெல்லும் புகையிலை மற்றும் புகையில்லா புகையிலை, அதாவது அந்த நம்ம இந்த ஒரு சில பேர்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா சிகரெட் இல்லாமல் அந்த அந்த க கசக்கி வாயில வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து கஞ்சா. அடுத்து பாருங்க பாருங்க மரிஜீவானா என்ற பொதுவாக அறியப்படும் கஞ்சா குழந்தைகள் துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய மற்றொரு மருந்து. கஞ்சா பயன்பாடு போதை மற்றும் மோசமான உடல் அல்லது உளவியல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பாருங்க, மரிஜீவனா துஷ்பிரயோகத்தின் அறிகுறிகள் என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்னு பாருங்க. சிவந்த கண்கள், அடுத்து பாருங்க வழக்கமான உணவுக்கு பதிலாக மற்றதை சாப்பிடுவது அல்லது அதிகமாக சாப்பிடுவது, அடுத்து வறண்ட வாய், அடுத்து பள்ளியில் செயல்திறன் குறைவு, அடுத்து பாருங்க செறிவு அல்லது நினைவாற்றல் சிக்கல், அடுத்து பாருங்க நண்பர்கள் அல்லது குடும்பத்தினரிடம் விலகுதல், அட் லாஸ்ட் பாருங்க அப்புறம் அந்த இந்த எதுல இருந்து அதில் பயன்படுத்துவாங்க அப்படின்ற விஷயத்த அதுல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க உள்ளிழுக்கும் மருந்துகள், அந்த அந்த மூக்குல வச்சு உரிவாங்க சொல்லுவாங்களே, அது ப-, படத்துலலாம் பார்த்துருப்போம். அது பாருங்க உள்ளிழுக்கும் துஷ்பிரயோகம், ஆவியாகும் பொருள் துஷ்பிரயோகம், அதாவது இந்த கரைப்பான் துஷ்பிரயோகம், அதெல்லாம் அதுல என்னென்ன கெமிக்கல்லாம் கலந்துருக்காங்க, அந்த லேகிங் என்று அழைக்கப்படுகிறது. இது மாற்றப்பட்ட மனநிலையை அடைய ஒரு ஆவியாகும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுல பாருங்க ஆறு முதல் பதினைந்து வயது வரையிலான குழந்தைகளில் உள்ளிழுக்கும் முறை முறைகேடு காணப்படுகிறது. பெண்களை விட ஆண்களில் உள்ளிழுக்கும் துஷ்பிரயோகம் மிகவும் பொதுவானது. உடல் அல்லது பாலியல் துஷ்பிரயோகம், குற்றச்செயல், குற்றவியல் நடத்தை, மனச்சோர்வு, தற்கொலை நடத்தை, சமூக விரோத மனப்பான்மை, குடும்ப மோதல்கள், வன்முறை மற்றும் போதைப்பொருள் துஷ்பிரயோகம் ஆகியவற்றின் வரலாற்றை கொண்டவர்களிடம் உள்ளிழுக்கும் துஷ்பிரயோகத்தின் அதிக விதங்கள் ப-, பதிவாகின்றன. இந்த மாதிரி பாதிப்புள்ளவர்கிட்ட தான் இந்த பழக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தூண்டிகள், அதாவது ஊக்க மருந்துகள் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது பாருங்க. தூண்டிகள் என்பது மூளைக்கும் உடலுக்கும் இடையில் பயணிக்கும் செய்திகளை விரைவுபடுத்தும் மருந்துகளின் ஒரு வகை. சரிங்களா? அவை ஒரு நபரை அதிக விழிப்புடனும் எச்சரிக்கையாகவும் நம்பிக்கையுடனும் அல்லது ஆற்றலுடனும் உணர வைக்கும். அடுத்து பாருங்க, சில ஊக்க மருந்துகள் பெரும்பாலும் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படுகின்றன. தூண்டுதலை தவறாக பயன்படுத்துவது எதிர்மையா, எதிர்மறையான உடல்நல விளைவுகளுக்கு வழிவகுக்கும். பாருங்க, தூண்டுதலை தவறாக பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதகமான விளைவுகள் என்னன்னா, ஆபத்தான முறையில் உயர்ந்த உடல் வெப்பநிலை, அதிகரித்த இதயம் சார்ந்த அபாயங்கள், பீதி ஏற்படல், மனநோய், வன்முறை நடத்தை, திடீர் நோய் தாக்கங்கள். சரிங்களா? இதெல்லாம் எதுல வரும் பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைகளிடையே போதைப் பொருள் சார்பு வரும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல இன்னொரு சப்ஜெக்ட் பார்ப்போம்.